Sri Chakram Bakthi நேயர்கள் மெய்யன்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். மீண்டும் மீண்டும் உங்களோடு சந்தித்து சங்கமித்து உரையாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் ஜோதிடர் சரவணாமிர்தம். பாரத போர், உக்கிரமான போர், பாரத போர் நடந்து கொண்டிருக்கிறது. காலாட்படை, சேனைப்படை, குதிரைப்படை, எல்லா வகையான படைகளும் நடந்து கொண்டிருக்கின்றன, போரிட்டு கொண்டிருக்கிறார்கள். அங்கே வானத்திலே அந்த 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 அம்பு மழைகள் பொழிந்து கொண்டிருக்கின்றன. எந்த பக்கத்திலிருந்து எந்த அம்புகள் வருகின்றன, அம்பு ம மழை தூவல் போன்று அம்பு மழைகள். திடீரென்று ஒரு இடத்தில் பார்த்தால் பீமன் அந்த கதாயத்தை சுற்றி கொண்டே வருகிறார். அங்கே சென்று கொண்டிருந்த ஆ பீமன் வந்து விட்டான், நான் அவனோடு போரிடுவேன் என்று விகர்ணன் என்ற ஒரு கதாபாத்திரம். விகர்ணன், அந்த விகர்ணன் யார் என்று பார்த்தால் துரியோதனன் தம்பிகள் தொண்ணூத்தி ஒன்பது பேரில் அவனும் ஒருவன். இது சற்று பின்னோக்கி நம் செல்ல விழைவோமாக. அங்கு அந்த சூதாட்டத்திலே பஞ்சபாண்டவர்கள் தோற்றுவிட்டார்கள். சூழ்ச்சியின் காரணமாக சகுனி கொக்கரித்து சிரித்து கொண்டிருக்கிறார். துரியோதனன் அகமகிழ்ந்து ஆஹா மாமா மாமா என்று இருக்கிறான். அப்பொழுது ஏவலாள்கள் மூலமாக அந்த தாய் திரௌபதியை அழைத்து வருகிறார்கள். ஆக ஒருவன் சென்று மேலாடையை பறித்து இழுக்கிறான். எல்லோரும் துரோணாச்சாரியர் முதல் அந்த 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 பீஷ்மர், அந்த ஆண்டோர்கள் சான்றோர்கள் வெட்கி தலைகுனிகிறார்கள். ஒரே ஒரு குரல் மட்டும், நடப்பது அநியாயம். இவ்வளவு மாபெரும் சபையில் மாபெரும் சபையில் ஒரு பெண்ணை அலங்கோலப்படுத்தினால் அது ஆட்சியாளர்கள் வீழ்ந்து விடுவார்கள், நிறுத்துங்கள் என்று உரத்த குரலில் கூறியவன் இந்த விகர்ணன். எல்லோருக்கும் அதிர்ச்சி. யார் இப்படி இடி முழக்கமாக கத்துவது? பஞ்சபாண்டவர்கள் முதல் அந்த துரியோதனாதிகள் சபை அத்தனை பேரும் அத்தனை பேரும் என்ன செய்கிறார்கள்? திரும்பி பார்க்கிறார்கள். விகர்ணன் எழுந்து நிற்கிறான். அண்ணா, நீ செய்வது தவறு. எந்த ஒரு ஆட்சியிலும் ஒரு பெண் கண்ணீர் விட்டால் அந்த ஆட்சி நிலைக்காது, எச்சரிக்கிறான். இந்த தருணம் காட்சியில் முடிகின்றன. போர் முனைக்கு நாம் செல்வோம். பீமன் வேகமாக ஓடி வருகிறான். விகர்ணன் அவனும் ஒரு கதாயுதத்தை எடுத்துக்கொண்டு சுற்றி கொண்டு வருகிறான். இப்பொழுது பீமன் சற்று நிற்கிறான். என்ன, ஏன் நிற்கிறான்? அங்க தர்மம், அத்தனை சபையிலும் தர்மம் செத்துச்சுன்னு பார்த்தா ஒரே ஒரு குரல், தர்மத்தின் குரல் ஒதி ஒலித்தது, அது விகர்ணன். ஆக விகர்ணா, உன்னிடம் இருக்கின்ற தர்மம் நல்ல குணம் எனக்கு தெரியும். உன்னிடம் அறம் நிலைத்து நின்று வாழ்கிறது, இன்னும் கெட்டு போகவில்லை. எங்களோடு வந்துவிடு. உனக்கு நாங்கள் வென்றவுடன் உங்களுக்கு உனக்கு என்ன பதவி வேண்டுமோ, என்ன முடிசூட்டும் நிகழ்ச்சியில் உன்னைத்தான் முதன்மையாக நான் வைப்பேன், வந்துவிடு என்று கூறும்பொழுது விகர்ணன் சொல்கிறான், அல்ல அல்ல அல்ல, என் என்னுடைய அண்ணன் துரியோதனன் நல்லவனா கெட்டவனா என்ற ஆராய்ச்சிக்குள் நான் செல்லவில்லை. அவன் செய்தது எல்லாமே தவறாக இருந்தால் கூட என் அண்ணனை காப்பது என்னுடைய கடமை. ஆகவே அண்ணனுக்காகத்தான் நான் இருப்பேன். இது கேட்டவுடன் பீமனுக்கு கோபம். அந்த கதாயுதத்தை அடிக்கலாமா வேண்டாமா என்று நினைத்து பார்த்துவிட்டு, எவ்வளவு சொல்லும் விகர்ணன் உன்னோடு சண்டையிடுவேன் வா என்று கூறுகிறான். ஓங்கி ஒரு அடி அடித்து விடுகிறான். பீமனுக்கு முன்னால் விகர்ணன் என்ன செய்ய முடியும்? விழுந்து விட்டான். ஒரே அடியில் விழுந்து விட்டான். அப்பொழுது துரியோதனன் வருவதற்கு முன்பாகவே அவனிடம் அமர்ந்து ஓ என்று பெருத்த குரல், இடி ஓசை போன்ற ஒரு பெருத்த குரல் பீமன் தான் அழுது கொண்டிருக்கிறான். சொன்னேனே கேட்டாயா, தர்மத்தையே நான் அழித்து விட்டேனே என்று அவன் அழுது புலம்புவதாக புராண செய்திகள், மகாபாரத செய்திகள் எப்பொழுதோ படித்தது நினைவுக்கு வந்ததை உங்களிடம் பணியோடு சமர்ப்பித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ சக்கரம் பக்தி மெய்யன்பர்களுக்கு பணிவான வணக்கம். இன்னும் மீண்டும் ஒரு சமயத்தில் நாம் சந்திப்போம். ஜோதிடர் சரவணாமிர்தம்.